தென்னிந்தியாவில் முக்கியமாக தமிழகத்தில் நகரமயமாதலும் கோவில்களும் கைகோர்த்து நடந்தன. அதாவது என்னன்னா, தென்னிந்தியாவில் முக்கியமாக தமிழகத்தில் நகரமயமாதலும் கோவில்களும் கைகோர்த்து நடந்தன. நகரத்துக்கும் கோயிலுக்கு என்ன சம்பந்தம் யோசிக்கலாம் இல்லையா? நகரத்துக்கும் கோயிலுக்கு என்ன சம்பந்தம் சம்பந்தப்படுத்துகிறாங்க எப்படின்னு பாருங்க. கோவில்கள் பெரிய அளவிலான பொருளாதார மையங்கள் ஆயிடுச்சு. எப்படி? பல்வகைப்பட்ட பொருட்களும் சேவைகளும் அவற்றின் செயல்பாட்டிற்கு தேவைப்பட்டன. இப்போ ஒரு கோயிலை நடத்தணும்னா என்னென்ன தேவை? தங்களுடைய மதம் சார்ந்த சேவை நடவடிக்கைகள், மடப்பள்ளி மற்றும் ஏனைய பணிகளுக்காக அதிக எண்ணிக்கையில் மக்களை வேலையில் அமர்த்தி கொண்டன. இது ஒரு முக்கியமான விஷயம். இப்போது நகரமும் கோயில்களும் ஒரே மாதிரியாக வளர்ந்துச்சு அப்படின்னு என்ன அர்த்தம்? நகரம் வளருது ஓகே, அந்த இடத்த பாஸ் பண்ணி போகிறாங்க, நிறைய பேர் நிறைய பொருள் வாங்குறாங்க, வளர்ந்துருச்சு, இப்போ தான் சொன்னேன். இப்போ கோயில் அப்படின்னு வச்சுக்கோங்க, கோவிலுக்கு போகிறீங்க. கோயிலுக்கு போகும்போது நீங்கள் எங்கேருந்து வந்து அந்த பூவு, பழம், தேங்காய் இந்த மாதிரி, அப்புறம் விளக்கு, சூடம், பத்தி, அப்புறம் தாம்பாளத்தில் வந்து அர்ச்சனை பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் நேர்த்தி கடனுக்கு நிறைய பொருட்கள்லாம் வாங்குவாங்க இல்லைங்களா? அப்புறம் அந்த இடத்துல சமைச்செல்லாம் போடுவாங்க. ஸோ இதுக்கான பொருட்கள்லாம் தேவை இல்லையா? அந்த பொருட்கள்லாம் எங்கே எங்கே கிடைக்கும்? இப்போ வந்துட்டாங்க, டக்குன்னு கோயிலுக்கு வரணும்னு வந்துட்டாங்க. இப்போ கோயிலுக்கு முன்னாடி அந்த கடைகள்லாம் இருந்ததுன்னா தான் நாங்கள் அந்த கடைகளில் வாங்கிட்டு போக முடியும். இல்லைன்னா வாங்கிட்டு போக முடியுமா? அவங்க வாங்கிட்டு போக முடியாது. இப்போது அந்த நகரம்னு சொன்னல, வனைப்பின்னல்கள் போல் இந்த இடத்த தாண்டி தான் ஒரு இடத்துக்கு போகணும். பூ வாங்கணுமா அங்கே வாங்கிட்டு போகலாம், பழம் வாங்கணுமா அங்கே வாங்கிட்டு போகலான்னு சொல்கிறோம் இல்லையா? சரி, அப்படி இருக்கும்போது கோவிலுக்கு பக்கத்துலேயே அந்த பூக்கடையும் பழக்கடை, தேங்காய் இதெல்லாமே இருந்தது அப்படின்னா, சரி வாங்க நம்ம கோயிலில் போய் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்கிறவங்க இருக்காங்க. பார்த்துருக்கீங்களா? கோயிலுக்கு முன்னாடியே கடை போட்டுக்குவாங்க, எதுக்கு இங்கே நிறுத்தி வாங்கிட்டு கோயிலில் போய் வாங்கிக்கலாம் போங்க நேரா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. அதான் பெரிய அளவிலான பொருளாதார மையங்களாச்சு கோவில். பல்வகைப்பட்ட பொருட்களும் சேவைகளும் கோவில்களுடைய செயல்பாட்டிற்கு தேவைப்பட்டன. என்னென்ன பொருள்? அதான் சொன்னல, கோயிலுக்கு நீங்கள் போகிறீங்கன்னா என்னென்ன வாங்கிட்டு போகிறீங்க அந்த மாதிரி. தங்களுடைய மதம் சார்ந்த சேவை நடவடிக்கைகள், சரிங்களா? மதம் சார்ந்த சேவை நடவடிக்கைகள். சாமிக்கு வாங்கிட்டு இருக்கும்போது பூ வாங்கிட்டு போவோம், மாலை வாங்கிட்டு போவோம், துளசி மாலை வாங்கிட்டு போகிறோம், அப்புறம் வெத்தலை மாலைன்னு சொல்லுவாங்க, அது வாங்கிட்டு போவாங்க. இன்னும் நிறைய மாலைகள் வந்து சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரியான மாலைகள் கோயிலுக்கு முன்னாடியே விற்றாங்க அப்படின்னா அவங்க போய் வேற எங்கேயும் தேட வேண்டிய அவசியமே இல்லை. மாலை கடை எங்கே இருக்குது பாரு அப்படின்னு கோயிலுக்கு முன்னாடியே இருந்தால் மாலையை கோயிலில் வாங்கிட்டு போயிடுவாங்கல்ல. அதான் தங்களுடைய மதம் சார்ந்த சேவை நடவடிக்கைகள் அப்படின்னா மாலை போடுறது, சூடம், பத்தி, தேங்காய் பழம் இந்த மாதிரி அர்ச்சனை பண்ணுறது, இதெல்லாம் சேவை நடவடிக்கைகள் இல்லையா? அப்புறம் மடப்பள்ளி மற்றும் ஏனைய பணிகளுக்காக அதிக எண்ணிக்கையில் மக்களை வேலையில் வந்து பார்த்தீங்கன்னா அமர்த்திட்டாங்க. இப்போ ஒரு கோவில் இருந்தது அப்படின்னா அங்கே தினம் டே அந்த ஒரு அர்ச்சகர் இருந்து அர்ச்சனை பண்ணால் மட்டும் போதுமா? மற்ற வேலைகள்லாம் பார்க்கறதுக்கு ஆட்கள் வேணும். அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா வேலையில் அமர்த்தினாங்க. கோயில்களுக்கு வழிபட வரும் பக்தர்களுக்கு பல பொருட்களும் சேவைகளும் தேவைப்பட்டதால கோவில்கள் நகரங்கள் சந்தைகள் கோவில்கள் நகரங்கள் சந்தைமயமாகின. கோவில் நகரங்கள் சந்தைமயமாயிடுச்சு. இப்போ கோவிலில் வந்து இப்போ ஒரு நகரத்தில் வந்து கோவில் இருந்தாலும் இல்லை ஒரு கிராமத்துலேயும் கோயில் இருக்கட்டும்னு வச்சுக்கோங்களேன், அந்த கோயில் நல்லா சிறப்பான கோயிலாக இருந்துச்சு அப்படின்னா, அதாவது சிறப்பான என்ன சொல்கிறது, இப்போ பழனின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கோயிலில் பக்தர்கள் வந்துக்கிட்டே இருப்பாங்க. திருச்செந்தூர் அதே மாதிரி தான், திருப்பதி அதே மாதிரி தான். கோவில்களுக்கு வந்து பக்தர்கள் வந்துக்கிட்டே இருப்பாங்க. அங்கே போய் கடையை போட்டாங்கன்னா சேல் ஆகிட்டே இருக்கும் இல்லையா? இப்போ உங்களுக்கு பொம்மை வேணும் அப்படின்னா இந்த இடங்களுக்கு போனீங்கன்னா ரெகுலராக பொம்மை இருக்கும். நம்ம ஊரில் திருவிழா போட்டாங்க அப்படின்னா திருவிழா சமயத்தில் மட்டும்தான் பொம்மை கடை போடுவாங்க, மற்ற நேரத்துலாம் கிடையாது. அங்கெல்லாம் பொம்மை கடை அங்கேயே சட்டர் போட்டு இருந்துருவாங்க பொம்மை வச்சுருக்கவங்க, அந்த மாதிரி நினச்சிக்கோங்க. ஸோ கோவில்களுக்கு வழிபட வரும் பக்தர்களுக்கு பல பொருட்களும் சேவைகளும் தேவைப்பட்டதுனால கோவில் நகரங்கள் சந்தை மையங்களாகி போயிடுச்சு. ஸோ அதை தான் சொல்கிறாங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இடைக்கால இந்தியாவில் நகரமயமாதல்.